இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தனது எரிபொருட்களின் விலைகளை நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் திருத்தியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதன்படி முன்னூற்று நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்பட்ட தொன்னூற்றி இரண்டு ரக ஆக்டேன் பெட்ரோல் லீட்டரின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாகும். முன்னூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாயாக நிலவிய ஆக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று எழுபத்தி ஏழு ரூபாவாகும். முன்னூற்று பதினேழு ரூபாயாக காணப்பட்ட ஆட்டோ டீசல் லீட்டரின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று ஏழு ரூபாயாகும். முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்த Lanka super diesel four star euro litre ஒன்றின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாவாகும். மண்ணெண்ணெய் விலையில் மாற்றம் செய்யப்படாத நிலையில் ஒரு லிட்டர் இருநூற்று இரண்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு சமாந்தரமாக தமது எரிபொருட்களின் விலைகளை திருத்தம் செய்துள்ளதாக ஐ ஓ சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதே நேரம் சினோபெக் நிறுவனமும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு சமாந்தரமாக எரிபொருட்களின் விலைகளை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.